மூணாறில் புலியின் தாக்குதலில் 4 பசுக்கள் கொல்லப்பட்டன. பாம்பன்மலை பகுதியைச் சேர்ந்த விநாயகன் என்போரின் 3 பசுக்களும் அருணாச்சலம், பிரேமா போன்றவர்களின் ஒரு பசுவும் கொல்லப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் புலியின் நடமாட்டம் சமீப காலங்களில் அதிகரித்துள்ளது. மூணாறில் புலியின் தாக்குதல் அதிகரித்து வருகிறது. செவ்வாய், புதன் தினங்களில் புலியின் தாக்குதலில் 4 பசுக்கள் கொல்லப்பட்டுள்ளன. பாம்பன்மலையில் விநாயகன் என்பவரின் 3 பசுக்களையும் அருணாச்சலம், பிரேமா என்பவரின் ஒரு பசுதான் கொல்லப்பட்டது. ஒரு பசுவை தொழிலாளிகள் பார்த்து நிற்கும் நேரத்தில் புலி தாக்கியது. தொழிலாளிகள் பயந்து ஓடினர். ஒரு மாதத்திற்கிடையே 3 கால்நடைகளும் புலி கொன்றுள்ளது. வனத்துறைக்கு தகவல் தெரிவித்த போதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தொழிலாளிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். மறையூரின் அருகே காபி ஸ்டோரில் 4 நாட்களாக 4 பசுக்களை புலி கொன்றுள்ளது. காபி ஸ்டோரில் தோட்ட தொழிலாளியான விநாயகனின் பசுவும் கன்றுக்குட்டியும் கொல்லப்பட்டுள்ளன. செவ்வாய்க்கிழமை பிரேமலதாவின் கன்றுக்குட்டியை புலி கொன்றுள்ளது. மறையூர் சந்தன காடுகளிலும் புலி நடமாட்டம் அதிகரித்துள்ளது.
எஸ்டேட்ல வேலை செய்கிறோம். இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே 4 மாடு அடிச்சிருக்கு.
கிட்டத்துல போ, சவுண்டு கேட்கலன்னா.
நாங்கள் வேலை செய்யறதுல இருந்து 50 கிலோ மீட்ரு கூட இல்லை.
50 மீட்டரு.
நாங்கள் 2 மணிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். காப்பி வாங்கிட்டு பொம்பளையால ஒத்தையில வர்றாங்க. 50 மீட்டருக்கு உள்பட்ட வந்து எங்கள் கண் எதிரே அடிச்சு போட்டு போயிடுச்சு மாடை. ஒரு வீட்லயே 4 மாடு இந்த வாரத்துக்குள்ளேயே அடியாயிருக்கு. அப்போ எங்களுக்கு என்ன ஒரு அரசாங்கம் ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. எங்களுக்கு கம்பெனியும் பாதுகாப்பு கொடுக்கணும். எங்களுக்கு நாங்களே பாவப்பட்டவங்க, அன்னன்னைக்கு கூலி வேலை செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம். இந்த மாடு ஒன்று வளர்த்து அந்த பால் காசுகளை வச்சு ஏதோ எங்கள் பிள்ளைகளை படிப்பு செலவுகளுக்கு படிக்க வைக்கிறோம், எடுக்கிறோம்.
மாடை வச்சு தான் கஞ்சி குடிக்கும். பிள்ளைங்களை படிக்க வைக்கும்.
அதுவும் கூட எங்களுக்கு நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறதுக்குன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன?
News bureau, Maraiyur.